பிரபு அந்த எஸ்பி ஆபீஸ் இது
பின்னாடி பேனரு
கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு.
தெரியும்.
அஜித் மாமா
கட் பண்ணிட்டு நீங்க விடுங்க.
ஆ, இருக்கு இருக்கு.
அப்படியேங்க.
தடை பண்றக்கூடாது ஒன்றும் அப்படின்னு நிப்பாட்டுறாங்க. இல்ல, அவர் நம்ம ஒரு விஷயம் திரும்ப பேசுறாரு. அந்த மாதிரி வேஷம் போட்டு
துணை திரைப்பட மேடை நடன கலைஞர்கள் நல சங்கத்திலிருந்து வந்திருக்கோம். கரூர் மாவட்ட கிளையிலேருந்து. அதாவது முறையான நடன நிகழ்ச்சி வந்து நடத்தக்கோரி உயர்நீதிமன்றத்தில் வந்து அனுமதி கொடுக்குறாங்க. பல நிபந்தனைகளோட அனுமதி கொடுக்குறாங்க. அந்த நிபந்தனைகளோட நிகழ்ச்சியை நடத்தாமல் ஒரு சில இடைத்தரகர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆபாசமான நிகழ்ச்சியெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. அது போன்ற ஆபாச நிகழ்ச்சியெல்லாம் நடத்தாமல் இருக்கவும் காவல்துறையினர் வந்து கடும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வேண்டி நாங்கள் இன்றைக்கி மனு கொடுக்க வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஒரு கோவில் திருவிழாவில் ஒரு நடன நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா அந்த காவல்துறையினர் வந்து நிகழ்ச்சிக்கு போகிறாங்க. ஒரு அரை மணி நேரம், அரை மணி நேரம் மட்டும் இருந்துட்டு கிளம்பி வந்துடுறாங்க. Because அவங்களுடைய டயர்னால அவங்க கிளம்பி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஆபாசமான நிகழ்ச்சியெல்லாம் நடத்துகிறாங்க. இது யார் நடத்துகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு திரைப்பட மேடை நடன சங்கத்தில் உறுப்பினர் அல்லாத, அங்கீகாரம் அல்லாத சில நடன கலைஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இடைத்தரகர்கள் தான் இந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள எல்லாத்தையும் வந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக இன்றைக்கி வந்து நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம்.